ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் மில் மேக்கர் பொட்டுக்கடலையை வச்சு சூப்பரான இந்த மழை காலத்துக்கு ஏற்ற ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். இது செய்யறதுக்கு மில் மேக்கரை வந்து ஒரு 100 கிராம் அளவு எடுத்து நான் தண்ணியில் ஒரு 5 நிமிஷம் நல்லா ஊற வச்சுட்டு தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு இது எல்லாத்தையும் நான் மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஒரு 2 பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் அளவு சோம்பியும் சேர்த்துக்கிறேன். இது கூடவே 2 ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலையும் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து தண்ணி எதுவுமே சேர்க்காம நம்ம எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ மசிய அந்த அளவுக்கு நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்த விழுதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அது கொஞ்சம் வந்து திட்டு திட்டாக இருக்குது, அதனால் நல்லா கையை வச்சு நல்லா பிரித்து விட்டுக்கிறேன். இது கூடவே பெரிய வெங்காயம் வந்து ஒன்று வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து நான் ஒரு 1.5 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். நீங்கள் அரிசி மாவு இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். கலருக்காக காஷ்மீர் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்து நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மில் மேக்கரில் இருக்கிற தண்ணியே கரெக்டாக இருக்கும். தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து தெளிச்சிட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு தண்ணி எதுவுமே தேவைப்படலை. இப்போ நல்லா நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம உருண்டை பிடிச்சி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். உருண்டையாவோ இல்லை கட்லெட் மாதிரியோ நம்ம இஷ்டம் போல் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நான் முன்னாடியே ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெயும் இப்போ நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இந்த உருண்டைகளெல்லாம் போட்டு நல்லா நம்ம திருப்பி திருப்பி வேக வச்சு எடுத்தோன்னா சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி ரெடி. இந்த மழை டைமுக்கு நீங்கள் டீ சூடாக போட்டு வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஸ்நாக்ஸையும் சூடாக செஞ்சு டீ கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.